இப்பயும் எங்கள் புள்ள அப்பா அப்பான்னா கேட்குது. ஃபோன் மூலம் தான் இதான் அப்பான்ட்டு என் பிள்ளை நான் கதைக்க வைக்கிறேன்.
கேட்குது. அப்பாட பேர்?
சுதர்சன்.
ஆ, எத்தனை வருஷம் அப்பா போய்?
மூன்று வருஷம்.
கடைசி மட்டும் இந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொண்டு தந்திருக்கோம். இந்த நம்பிக்கைக்கு மேலே இதுவும் எங்களுக்கு கைவிட்டதாக இருந்தால் திருக்கடலூரில் இவ்வளோ பேரும் செத்துட்டு கேள்விப்படுவீங்க.
அப்படி அப்படி ஜோஸ்
அதோட எங்களுக்கு இந்த இலங்கையில் எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கலையா எங்களுக்கு இந்த.
அவங்க பக்கத்தில் வேறு ஆட்களை தான் பிடிக்க வந்தது.
வந்ததா?
வந்த இடத்துல தான் அந்த முகாமுக்குள்ளே இருந்து வேறு பேர் போனவங்க. போன இடத்துல தான் இவங்களை பக்கத்து லொச்சிலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
போனவங்க சொல்லி
அப்போ நாங்கள் போய் சிஐடியும் அங்கே கீப்ராஞ்சையும் போய் சந்திச்சுனாங்க.
அப்பா எப்போ வருவார்?
அப்போ அவங்ககிட்ட கேட்டு என்னத்தை சொல்றது?
வேற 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 சே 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 பதிமூன்று பேர் இளைஞர்கள், அக்காமார்கள், சின்ன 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 குழந்தைகள் எல்லாம் இந்தியாவில் கேரளான்ற ஒரு கேம்பில் மாட்டுப்பட்டு சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ம் டூரிஸ்ட் லீகலா? ம்
வணக்கம் அண்ணா. என்ன என் பேர் கார்த்திகை குமாரி.
அக்காட பேர் என்ன?
என் பிள்ளையோட பேர் கயல்.
ஓகே.
என் ஹஸ்பண்ட் பேர் பவித்ரன்.
ம்
அது இங்கே சரியான கஷ்டம். கஷ்டத்தில் அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக இந்தியாவுக்கு போனவர்.
ம்
இப்போ அங்கே போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிடிப்பட்டவர். இந்த மூன்று வருஷம் ஆயிட்டு என் பிள்ளைய நாலு மாதத்துல போனவர்.
போனவரா?
இப்போ நாலு வயசு ஆக போகுது என் பிள்ளைக்கு. மூணு வருஷம் ஆயிட்டு ஒரு ஃபோன் மட்டும் தான் கதைக்கிறோம் நாங்கள்.
நாலு வயசு. ம்
நான் இங்கே எல்லா அரசாங்கத்திலையும் நாங்கள் போயிட்டோம்.
ஓகே.
போயிட்டு ஒரு அரசாங்கம் பாரம் எடுக்கிறாங்களே இல்லை. இந்தியா எம்பசிக்குமே நாங்கள் போய் கதைச்சு நாங்கள்.
இந்தியா எம்பசிக்கும் போய் இருக்கிறீங்க. ம்
ஓ, இந்தியாவுக்கு எம்பசி. நானும் எங்கள் மாமியும் போனோங்க.
ம்
மாமியும் எங்கள் அக்காட ஹஸ் அக்கால அக்காவும் போனவங்க. இப்போ இப்பயும் எங்கள் புள்ள அப்பா அப்பான்னா கேட்குது.
ம்
ஃபோன் மூலம் தான் இதான் அப்பான்ட்டு என் பிள்ளை நான் கதைக்க வைக்கிறேன்.
கேட்குது. ஓகே. இப்போ இதில் இருக்கிறவங்களெல்லாம் எங்களோட பிள்ளைகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்குரிய என்ன?
அங்கே இருந்து கொண்டு கத்துவானுங்கள, ஆறட்ட போய் எடுக்கிற நாங்களும் போகாத இடம் இல்லை. எல்லா இடமுமே கையை பிடிச்சி காலை பிடிச்சி கெஞ்சிடும், விடுறானுங்களே இல்லை. உங்களுக்கு தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும், எங்களை பிள்ளையில விடுங்க ஐயா.
எல்லாம் ஒரு புள்ள ஓயில் பொடியன் வந்து ஓயில் எடுத்துட்டு போனது.
ம் ம்
மற்றது பத்தாம் ஆண்டு மூன்று வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் தொடங்கிட்டு ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் அவங்க பிடிபட்ட பிடிபட்ட லொஜ்ஜில் வச்சுட்டானே ரெண்டு தரம் க என் பிள்ளைகளோட கதைச்சு நாங்கள். அப்பா என் பிள்ளை சொல்லிச்சு, எங்களுக்கு இன்னும் கொண்டு கொண்டு போயிடலம்மா. அதோடய அவளோட போனெல்லாம் பறிச்சு பறிச்சிட்டாங்க. அவங்களோட கையில் போன எந்த தொடர்பும் இல்லை.
வச்சுட்டாங்க. இல்லையா?
பிள்ளைகள் வர எனக்கும் எண்பது வயசாச்சு. உங்களுக்கு நீங்களே கண்ணால் பார்க்குறீங்க தானே. இப்போ நான் நடக்க இயலாது. நேற்றெல்லாம் மழையில் நனைஞ்சு நனைஞ்சு தான் வந்தது.
ரெண்டு பேரும் போய் நாலு வருஷமாக போகுது. எங்களுக்கு கொஞ்சம் ஒரு உதவியும் இல்லை. எங்களுக்கு ஒரு தரம் ஒரு தரம் ஒரு உதவியும் செய்யறோம் இல்லை. எங்களுக்கு ரெண்டு மருமகளையும் விடணும். அப்படி இல்லை நாங்கள் ஏழு பேரும் தற்கொலை தான் பண்ணுவோம். இனிதான் கடைசி முதல் எங்களுக்கு.
ஆத்தையில்லாம தான் கடன் தெரிஞ்சு என் பிள்ளை வெளிநாடு போயிருக்காள். அவளும் அங்கே போய் கல்யாணம் கஷ்டத்தில் இருக்கிறாள். ஏழாம தானே இப்போ நான் எங்களோட சகோதரங்களும் ஆயிரம் அஞ்சூறு தார தனியாக நாங்கள் பிச்சையாக சாப்பிட்றோம். அதோட எங்களுக்கு இந்த இலங்கையில் எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கலையா. எங்களுக்கு இந்த இவ்வளோ நாள் ஒரு நாள் வந்து எங்களை பார்த்ததே கிடையாதையா. என்ன பாடு ஏது பாடுண்டு இனி எங்களுக்கு இதுக்கு மேலே இயலாதையா. இதான் கடைசி முதல்.
என்ன பெயர் உங்களோட?
ருத்திகா.
கிருத்திகாவா?
ருத்திகா.
உங்களோட பெயர்? அப்பாட பெயர்?
சுதர்சன்.
ஆ, எத்தனை வருஷம் அப்பா போய்?
மூன்று வருஷம்.
இப்போ இவங்கெல்லாம் சொல்றது உண்மையா? என்ன சொல்றாரு அப்பா?
வா, அங்கே கேஸ் போய் கொண்டு தான் இருக்காம்.
எப்போ வருவான் இருக்கு?
அங்கே இன்னும் சொல்கிறாங்களே இல்லையா வர்ற மாதிரி.
அப்பா கூடிய சீக்கிரம் வருவார், சரியா? நீங்க உங்களோட பெயர் என்ன?
ரித்திஸ்கா.
ரித்திஸ்கா. சா, செல்ல குட்டிகளப்பா, தங்கங்கள் மாதிரி இருக்கனே. இந்த தங்கங்களை விட்டு போட்டு ஆள் போயிருக்கிறே அங்க. ஆ,
என்ன செய்யற பிள்ளைகளுக்காக போனவர்
அப்பா எப்போ வருவார்?
அப்ப அவங்ககிட்ட கேட்ட என்னத்தம்மா சொல்றது?
வரவே வரவே வரவே. சீ சீ சீ. நீங்கள் வர்றீங்களோ இல்லையோ, நாங்கள் ஒரு ப்ரொட்டஸ்டண்ட்டை போட்டு இதுக்கு பொறுப்பான அமைச்சர் வீடு இருக்கு, சுற்றி வளைச்சி நெருப்பெடுப்பம் எங்களை உள்ளுக்கு போடுவாங்க, நீங்கள் போராடணும், சரியா?
பிள்ளைகளுக்காக.
எங்களை உள்ளுக்கு போட்டால் வருவீங்களா நீங்கள்?
வருவார்.
சரி, அப்பாவை எப்படியாவது கொண்டு வரணும் என்ன முயற்சி எடுப்போமா?
எங்களுக்கு எல்லாரும் கஷ்டம். அம்மா வெளிநாடு போயிருக்கா, எங்களுக்கு யாரும் இல்லை.
ஆ, இவங்களோட அம்மாவும் போயிட்டாங்களா?
ஓ கஷ்டம் தாங்கியில்லாத ஐயா.
ஓ,
அப்படியா?
அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை.
பிள்ளைகள் வெளிநாடு போயிட்டு எப்போ உதவி ஒன்றும் இல்லை.
கடங்காராக்கள் நெருக்குறாங்க.
என்ன செய்யறது? பிள்ளைகள் ஆட்டோ காசு கொடுக்கணும், சாப்பாடு இதழ். அப்ப இதழ் இதுக்கும் தாப்பன் இல்லை, புருஷன் இல்லை.
நீங்கள் இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கஷ்டமாமனு சொல்லி வெளிநாடு போகிறேன்னு சொன்னார். அப்போ நாங்கள் நகையெல்லாம் மாறி காசுகள் மாறி கொடுத்தோம் நாங்கள் போங்கண்டு.
கொடுத்தீங்களா?
அப்போ பாஸ்போர்ட்லாம் போனவர்.
ஆ,
பாஸ்போர்ட்லாம் போய் எங்களுக்கு தெரியாது இந்தியாவிலாம் போயிருக்காரு.
போயிருக்கேன்.
இந்தியாவிலேருந்து வீடியோ கால் ஒன்று வந்துச்சு, பிடிபட்டிருக்காங்கன்னு சொல்லி. நான் இல்லை மகன் வெளிநாடு போயிட்டாருன்னு சொல்லி, இல்லை லொச்சியில் வச்சு பிடிச்சாச்சுன்ட்டு போலீஸ் மூலம் தான் ஃபோன் வந்தது.
ஆ ஆ ம் ம் பிடிச்சாச்சு. ஃபோன் வந்தது.
அப்போ அது வரைக்கும் தெரியும். அப்புறம் அங்கேருந்து ஃபோன் வந்தது, எங்களை கொண்டு விடுங்கம்மா, விட எடுத்து விடுங்கம்மான்னு சொல்லி கத்துனாங்க. கத்துனா கொஞ்சம் தூரம் ஐயா.
கத்துனாங்க.
அப்போ நாங்கள் போனாங்க பாஸ்போர்ட் எம்பசிக்கு போய் எம்பசில எல்லாம் கதைச்சி அப்போ இந்தியாவுக்கு போனோம்.
போய்
இந்தியாவுக்கு எம்பசிக்கு போய் கதைக்கவும் தான் சொன்னவங்க. விடுவோம்மா, அவங்க விடுறேன்னு சொன்னால் அவங்க விட்டால் தான் நாங்கள் பாஸ்போர்ட் அதெல்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம்.
கொடுப்போமா?
ஓ கொடுப்போம் என்று சொன்னாங்க. அப்போ நாங்கள் போய் கதைச்சோம். போய் போய் தான் வரல, எங்களுக்கு என்ன தெரியும்?
ம் ம்
அம்மா எங்களுக்கு பிரக்டரை பிடிக்கிறது, அவங்க பிரக்டரை கூட நாங்கள் காசு கொடுத்தனாங்க. இந்தியா பிரக்டரை கூட நாங்களும் உங்களோட அக்கா இந்த பிள்ளையோட அம்மா பிள்ளையில முட்டு போட்டு போய் தான் நாங்கள் இருந்தோம்.
ஓகே,
நாங்கள் அப்போ எடுத்து விடுங்க எடுத்து விடுங்கண்டா எங்களை கையில் ஐயா இருக்குது. ஒன்று அவன் கொடுத்தவன்ட்டு எங்களுக்கு காசு பணம் ஒன்றும் தேவையில்லை. என் பிள்ளைகள் வழியை வந்தால் காணும்.
போதும்.
நீங்கள் இந்தியாவில் வச்சிருந்ததை இலங்கையில் வச்சிருந்தாலும் நாங்கள் கையோட முன்னுக்கு போய் பார்த்து பார்த்து என் பிள்ளைகளுக்கு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு சரி கொடுத்து வந்திருப்போம்.
இப்போ என்ன காரணத்துக்காக இந்த நாட்டில இருந்து அந்த நாட்டுக்கு போயிருக்கீங்க எல்லாரும்?
தொழில் கஷ்டத்தை அந்த நேரம் லாமனையும் இல்லை ஐயா, லாமனையிலும் கஷ்டம்.
அந்த கொரோனா டைம்லையா?
அந்த டைம்ல தான் லாமனையிலும் கஷ்டம், தொழிலும் இல்லை. அப்போ என்ன சரி, அப்போ நாங்கள் சரியா முன்னேற தானே போகுதல் பிள்ளைகள் ரெண்டா நாங்கள் கடனைப்பட்டு கொடுத்தனாங்க. இப்படி
கட கடல் கடல் மூலமா விமானம் மூலமா?
விமானம் மூலம் பாஸ்போர்ட்லாம் போனவங்க
விமானம்
இங்கேருந்து போகும்போது பாஸ்போர்ட்
பிள்ளைகள் போய்த்தான் பிடிபட்ட லொச்சில் வச்சான் பிடிபட்டவங்க.
பிடிபட்டது ஆ
இந்தியா போய் விசாரிச்சு நாங்கள் இடங்கள்ல அவங்க பக்கத்தில் வேறு ஆட்களை தான் பிடிக்க வந்தது.
வந்ததா
வந்த இடத்துல தான் அந்த முகாமுக்குள்ளே இருந்து வேறு பேர் போனவங்க. போன இடத்துல தான் இவங்களை பக்கத்து லொச்சிலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
போனவங்க சொல்லி
அப்போ நாங்கள் போய் சிஐடியும் அங்கே கீப்ராஞ்சையும் போய் சந்திச்சுனாங்க. சந்திக்க சொன்னவங்க இது வேறு ஆட்கள் இல்லைம்மா, அவங்க அனுப்பினவங்களே பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
சிக்கல் இருந்தால் தானே பிடிச்சி கொடுக்கலாம்.
அங்கே போட்டும் இல்லையா, ஒரு ஆதாரமும் இல்லை. இவர் காசு நாங்கள் இவங்க கொடுத்துனாங்கண்ணே பாஸ்போர்ட்லாம் போனவங்க அவங்க அங்கேருந்து போட்டில் அனுப்புறதுக்கு
ஆ இப்போ என்ன ஆதாரம்? இவர் வந்து பாஸ்போர்ட் இருக்குதுண்டா வந்து அது
இவர் வந்து
வலிக்கிட்டு இருக்காங்க.
அனுப்புறதுக்கு
ஆனால் அங்கே போட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கேருந்து ஆக்களை பாஸ்போர்ட்டில் கொண்டு போயிட்டு அங்கே லொச்சில் ஆக்களை வச்சுட்டு ரெண்டு
அங்கே போட் இருந்தால் தானே அனுப்புறது, போட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. பொலிசுக்கும் நாங்கள் போனாங்க, பொலிசுக்கும் போக
போகணும்.
மாசமாக வச்சு போய் காட்டி இருக்கிறான்.
சொன்னாங்க. போட் ஒன்றும் இல்லை ஐயா, போட் ஒன்றும் இல்லையம்மா இவங்களோட பேரில். ஆனால் போட் ஒன்றும் சும்மா லொச்சிலேருந்து இவங்க ஏற்ற ஏற்ற அனுப்புங்க, இல்லாட்டி நாட்டுக்கு அனுப்புங்கன்னு என்ன மகன் கையெல்லாம் பட்டி இருக்கார்.
ஐயோ
நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி
கோயம்பேட்டில் கோயம்பேட்டில்
ஆ
இல்லைந்தா போகிறோம் நாளைக்கு போகிறோம் என்று சொல்லித்தான் கொண்டு போனது.
இருக்காங்க.
கொண்டு போகணும்.
கொண்டு லொச்சியில் வச்சு டக்குன்னு தந்துட்டாங்க.
காரைக்கால்
இவங்களோட மக்கள் மர சொன்னது நாங்கள் பிடிபட்டு பாருங்க, இவ்வளோ நான் போன இடத்துல என்ன போனோடனே பிடிபட்டோன்னே அதில் ஒரு பொடியும் போய் சொல்லிட்டான்.
ம்
அண்ணன் நாங்கள் பிடிபட்டுட்டோம், இவங்களை ஏற்றாதுங்க பொம்பளையில தானே.
ம் ஏற்றாது
அந்த நேரம் இவங்களோட மருமகள் மக்கள் மருமகளை திருப்பி கொண்டாடுறாங்களாம். பிடிபட்டான்னு தெரியும், போட் இருந்தால் தானே ஏற்றலாம்.
கொண்டு வராங்க.
போட்டில் கொண்டாந்து கரையை கடற்கு ஓரத்தில் ஓடுது அந்த பிள்ளைகள்.
ம்
இவங்களோட புள்ள தலையில துண்டை போட்டு தான் ஓடு, முகம் தெரியும் தானே வீடியோ எடுத்தா முகத்தில் துண்டை போட்டு தான் இவங்களோட புள்ள ஓடுது.
ஆ
பொம்பளை பிள்ளை கடற்கரையால் கீப்பராஞ்சி விட்டு துரத்துறான்.
எங்கே ஓடுது? ஓடுது. ஆ
அப்போ என்னட்டு அவனுக்கு பேண்ட வந்து இறங்குறெல்லாம் தெரியும், வந்து இறங்குறாங்க, இந்த பிள்ளையில ஓடுது. ஓடதான் போய் பிடிச்சவங்க.
இதுக்கு பிறகு எங்களுக்கு விடுறோம் விடுறோம் எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு, போக வேண்டிய இடத்துக்கும் போயாச்சு. கிடைக்கணும்டா இவங்களாம் இந்த இதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்த பிள்ளைகள் இதுக்கு மேலே கஷ்டப்பட இயலாது. நாங்கள் எல்லா இடமும் ஒரு ஒரு இடத்துல எவ்வளோ இடத்துல போய் காசை கொடுத்து விடுதலை செய்யுங்க விடுதலை செய்யுங்கடா விடுற மாதிரி இல்லை. கேட்டோடியோட இந்த நாளைக்கு எங்களை விடுறாங்க, இந்த மாதம் இருபத்தோராம் தேதி விட போகிறாங்க, சரியாக வந்துட்டேன்றாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கேருந்து காசு வட்டியை குட்டிக்கு வாங்கி அங்கே அனுப்பியிருக்கோம்னு தெரியுமா எடுக்கிறதுக்கு. அவன் எடுக்க முயற்சியே இப்போ நம்பிக்கை எல்லாம் போகுது. இப்போ கடைசியில் உள்ள நிலைமை என்ன?
அவர் பதினாறு போட் வச்சு ஓடுறாரு.
பிள்ளைகளும் கிடந்து கஷ்டப்படுது, பஞ்சாயமாரும் கஷ்டப்படுறாங்க, தொழில் இல்லாமல் என்ன கஷ்டப்படுறோம்னு தெரியுமா?
இப்ப இங்க வச்சு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
புருஷன் இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வேண்டாம், புருஷன் இல்லாதவங்க பிள்ளைகளை வளர்க்குற படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளோ கஷ்டம்.
அம்மாவுக்கு
எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைச்சி இந்த எங்களுக்கு ரெண்டு பேரையும் ஒப்படைக்கணும், எங்களோட மக்களை ஒப்படைக்கணும்னு தான் இப்போ நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம்.
நாங்கள் மூன்று குடும்பம் தான் இருக்கோம், மிச்சாக்கள் ஒத்துழைக்கிறாங்க இல்லை.
பதிமூணு பேர் வந்தா நாங்க லெட்டர் நிறைய போங்க
இப்போ மற்ற அரசாங்கம் சொல்லுது எல்லாரும் ஒண்டா வாங்க நாங்கள் எடுத்து தாரோம்.
இங்கேருந்து ஒரு தீர்வில் ஒரு ஆக்கள்கிட்ட கூட கொடுக்க சொல்லி நாங்கள் திருவாயூர் கொழும்புக்கு போனாங்க.
ஆ இல்லை, கொழும்புக்கு இப்போ போக வேண்டிய அவசியம் நீங்கள் இல்லை.
கொழும்புல கொண்டு
ஏன்னா பிரதி அமைச்சர் இங்கே தான் இருக்குது.
அதுவும் அதுக்கு எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. எங்களோட புருஷமார் எடுக்கணும்னா இவங்க எங்கெங்கே போக சொல்கிறாங்களோ அங்கே போய் எங்களோட புருஷமார் எடுக்கிறதுக்கு போனாங்க. அங்கேயும் போய் ஒரு ரூமில் இருந்து கொண்டு சின்ன பிள்ளைல எங்கே நின்றுட்டு தான் ஒப்படைச்சவங்க.
ம்
ஒப்படைச்சிட்டு அம்மா மக்கள் எல்லாம் போய் போய் தெரிஞ்சுட்டு வந்தவங்க. ஓ நீங்கள் போங்க சரியாக இந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்குமாட்டாங்க. நாங்கள் வந்தும் சரி வரலை.
அமைச்சரை சந்திக்க அவங்க வரணுமே,
இந்த அமைச்சரை சந்திக்க போகாத காரணம் பதிமூணு குடும்பமும் ஒன்றா வரல.
பயத்தில் வராங்கல்ல, இவன் எதுவும் செஞ்சிருவான் என்று பயத்தில் மிச்சாக்கள் வராங்கல்ல.
பயத்தில்
அவன் ஏதாவது ஏஜென்சி எதுவும் செய்திருவான்னு சொல்லி.
இருக்காது
தம்பி, இப்ப ஏஜென்சி
ஏஜென்சியும் செய்ய போறார். சரி, அவர் ஒரு தொழில், அவர் எடுத்த முயற்சியில தோல்வி முடிஞ்சிட்டு வைப்போமே.
அவரை டங்க வந்து புடிச்சிருவாங்க.
ஆனா எங்களுக்கு புருஷமார மட்டும் நீங்க எடுத்து தந்துருங்க.
அதைத்தான் தயவு செய்து திருப்பி திருப்பி கேட்கிறேன்.
நான் எல்லாரும்
ரெண்டு மகன், ஒரு மகனும் ரெண்டு பொட்டையும் தான். ரெண்டு பொட்டைக்கு மூணு வருஷமா புருஷன் இல்லை, இந்தியாவில் குடிபட்டுருக்கு.
ஓகே.
குடிப்பட்ட இவங்களுக்கு சாப்பாடு சீவி என்னண்டு போகுதுன்னு பாருங்க.
வெளிநா இந்தியாவுக்கும் போக ஊரெல்லாம் கடன் வாங்கினா விடுவாங்களே. ஒவ்வொரு ஆக்களும் வந்து கேட்காத கேள்வி கேட்பாங்க ஐயா. அந்த புள்ளைய விட்டுட்டு போயிட்டாள் ஐயா.
வாங்கி தான் இதுகள் சமைச்சு சாப்பிடுது. நாங்கள் உழைக்கிற டைமில் ரெண்டு ஆயிரம் அஞ்சூறு தான் கொடுப்போம்.
இந்த புள்ளைய விட்டுட்டு ஐயா வெளிநாடு போய் கஷ்டப்படுறாள் ஐயா அங்கே இருந்து.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு நல்லா தீர்வாக கிடைச்சா
ஐயா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். வாரண்டாலும் கையில கால பிடிச்சி விடுங்க ஐயா. அந்த பிள்ளைகளுக்காக என்னாலும் விடுங்க.
ரெண்டு வருஷத்துக்கும் நீங்க என்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்க வெளியே கொண்டு வர்றதுக்கு?
வெளியே கொண்டு வரதுக்கு இவ தான் போனவ அக்கா, இவ இவ தான் அக்கா தான் இவ. இவ போயிட்டு எல்லாமே எதிர் எல்லாமே எல்லா இடத்துக்கும் அரசாங்கத்துலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு தகவல் கொடுத்து எல்லாமே முயற்சி எல்லாம் எடுத்துருக்கவ. எடுத்து இன்னும் எங்களுக்கு அதுக்கு பலன் கிடைக்கல. என்ன சொல்கிறாங்கண்டா எல்லாம் ஒத்து வாங்க நாங்கள் பார்க்குறோம்ட்டு. எல்லாம் ஒத்து வாங்கினா என்னன்ட்டு ஒத்து போகிறது? இவங்க எல்லாம் ஒத்து இருக்காங்க, மூணு மூணு குடும்பம் ஒத்து இருக்குது. மற்ற பத்து குடும்பம் வரணுமே, பதிமூணு குடும்பம் அவங்க வர்றாங்கன்னு அவங்க பயந்து எதுவும் செஞ்சிருவாங்களோ, கொலை பண்ணுவாங்களா, கடத்திடுவாங்களா, பிள்ளைங்களை வளர்க்குறது என்னன்ட்டு அவங்களுக்கும் புள்ள குட்டி எல்லாம் இருக்கு. எல்லாரும் அவங்க பயப்படுறாங்க வர்றதுக்கு. எப்படியோ ரொம்ப பெரிய ஒரு மனசு வச்சு எப்படியாச்சும் இதுங்க விட்டு அப்பா மாரை கொண்டு வந்து கரை சேர்த்து விட்டீங்கன்னா பெரிய ஒரு உதவி தான். இவங்களும் போறவங்க தான், எங்க வீட்டு ஆக்களும் போறவங்க தான். என்னமோ காளியாச்சி புண்ணியம் தடுத்துருச்சு.
காசை வாங்கி எந்த பிள்ளைகளை நிப்பாட்டி போட்டு தாங்கள் போய் அம்பிட்டுட்டாங்க. அப்படி நானும் இன்றைக்கு
எல்லாம் அண்ணன் தம்பி சகோதரன் மாதிரி தான். போயிருந்தா இன்னைக்கு நாங்களும் அனாதை
எந்த பிள்ளைகளையும் தான் இவங்களோட சம்மந்தப்படுத்தி விட்டேன். எந்த பிள்ளையில ஏதோ போவே இல்லை, ஏதோ இந்த பிள்ளைகள் வேற மாதிரி
அவங்க தம்பி மாரை நிப்பாட்டி போட்டு அண்ணன் மாரை போனாங்க.
போனவங்க.
ஆனா இனிமேப்பட்டு இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்க கூடாது.
என்ன சில கஷ்டம் அந்த கொரோனாக்குள்ள லாமனை இல்லை, சாப்பாட்டெல்லாம் கஷ்டம். லைன்ல நின்று லாமனைக்கு ஒரு இருபது லிட்டர் லாமனைக்கு போட்டி, அப்படி ஒரு கஷ்டம் இந்த பிள்ளைகள் கொஞ்சம் படுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் போனால் ஒரு சகோதரம் போனால் எல்லாருக்கும் கொஞ்சம் உதவியா இருக்குமே, அதுக்காக தான் நாங்கள் அனுப்பி விட்டோம்.
எல்லாரும் காசு மொத்தமா எவ்வளவு போயிருக்கும் இதுல? மட்டும் எழுபது லட்சமா? எழுபது லட்சமா? எல்லாரும் சேர்த்து இல்ல, இவங்க மட்டும் எழுபது லட்சமா?
அவங்க மட்டும் எழுபது லட்சம்.
கடவுளே.
அதுக்கு அப்புறம் ஒருத்த அடுத்த சாவு விழுது, நாலு சாவு விழுந்துட்டு ஒன்றுலையுமே இல்லை ஆக்கள். வீடியோவில் தான் இப்போ பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு மூத்த காட்டுறாங்க.
நம்பிக்கையா இருங்கள் சரியா? முயற்சி எடுப்போம். நம்பிக்கைன்றனால நாளைக்கே கொண்டு வர இயலாது தானே. போராடுவோம், நாங்கள் எல்லாம் சேர்ந்து போராடுவோம்.
நம்பி இருக்கேன்.
ஆமா.
இருக்கேன்.
நம்பி வீடியோல போடணும்.
ஓ.
போட்டுதாங்க மருமக.
அங்கே இருக்கிறாங்க பதிமூணு பேரும் பார்ப்பாங்க.
நாங்கள் கடைசி மட்டும் இந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொண்டு தந்திருக்கோம். இந்த நம்பிக்கைக்கு மேலே இதுவும் எங்களுக்கு கைவிட்டதாக இருந்தால் திருக்கடலூரில் இவ்வளோ பேரும் செத்துட்டு கேள்விப்படுவீங்க.
அப்படி அப்படி யோசிக்க கூடாது நீங்கள் என்ன?
சரிங்களா? நாங்கள் கட்டாயம் ஏன்னு சொல்லுவாங்க, அவன் கஷ்ட நிலைமை. இப்போ இருக்க கஷ்டத்தை பாருங்கள். மீன் பிடிக்கிறதுக்கு மீன் இல்லை.
இல்லை இல்லை
அதோட புருஷன் இல்லாத இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாண்டா, புருஷன் இல்லாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்டா அறிஞ்சு பாருங்கள்.
உண்மைதான்.
அதில் எத்தனை பேர்ட்ட கையேந்துங்கள்? படிக்கிற பிள்ளைகளை வச்சுட்டு எத்தனை பேர்ட்ட கையேந்தி படிக்க வைக்குங்க? இன்றைக்கு நாளைக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளைகளை எப்படி வளர்க்குங்க?
வழக்கு
கண்ணும் கருத்துமா ஒரு ஆம்பளை இருக்கிற மாதிரி செய்ய இயலாது.
செய்யல,
ஆனால் பொம்பளை இது நடைமுறையில் எல்லா இடமும் கொண்டு தெரிகிறது பெரிய ஒரு பிரச்சனை.
பிரச்சனை.
இப்போ எவ்வளோ எவ்வளோ காரியம் நடக்குது தெரியுமா? சுற்றுருவம் நடக்குது. நாங்கள் போவேன் பறை ஒரு ஆம்பளை செய்கிற காரியத்தை ஒரு பொம்பளை பிள்ளை செய்யுது. கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வந்து நேசரிக்கு விட்டு டியூஷனுக்கு விட்டு பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு வந்து ஆ இதைத்தான் நடக்குது.
நானே இந்த நாளாக தான் கதைக்கிறேன்.
இதுக்கு ஒரு தகப்பன் இருக்கணும், கட்டாயம் தகப்பன் இருக்கணும். தாய் இல்லை, தாயும் இல்லாமல் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். எல்லாத்துக்கும் இதுகள் தான் பிதண்டுது. இதுக்கு நீங்கள் நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு தரணும்.
போதைப் பொருள் கடத்தாத ஆக்குதல் என்றால் நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க, ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க வீடு வந்து சேர்ந்துருவாங்க.
அதுதானே அவங்களோட மருமகனே அப்படி சொல்றாரு.
நீங்களே அவங்களே சொல்லிட்டாங்க தானே.
அவரே அவர் இங்கே கடத்த தனியே போய் கடந்துக்கு போகிறவர் தனியை வச்சு தனியே தான் தனியே கொண்டு போய் நடத்துகிற போட்டுங்க தம்பி.
தெரிஞ்சோ தெரியாமலோ மொத்தம் பதிமூன்று பேர் இதில் இருக்கிறவங்க. இன்னும் கொஞ்சம் பேரெல்லாம் சேர்ந்து ஆம்பளாக்கள், பெண்கள், சின்ன சின்ன குட்டீசுகள் எல்லாம் சேர்ந்து வெளிநாட்டு போகிற நோக்கம் தானே, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு நோக்கத்தோட போயிருக்காங்க. இப்படியோ போய் இந்தியாவில் சிக்கப்பட்டுட்டாங்க. கேரளா கேம்பில் இருக்கிறாங்க. உண்மையாகவே எங்களோட மக்களை நேசிக்கக்கூடியவங்களாக இந்த திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக இது சம்பந்தப்பட்ட பிரதி அமைச்சர் அருண் அண்ணா இதுகளுக்குள்ள ஈடுபட்டு கொஞ்சம் இதை செஞ்சு கொடுங்க. அதை தான் சொல்ல முடியும். என்ன நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு இவங்க செஞ்சு தருவாங்கண்டு?
ஓ எனக்கு
செஞ்சு தருவாங்க என்ன?
அடுத்தடுத்த முறையில் ஆளுக்கு.
என்ன முயற்சி ஒன்று எடுப்புமா?